அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் கோ.மோகனப்பிரியன். நான் எட்டாவது படிக்கிறேன். நான் ஸ்ரீ ஜெயந்திரா இன்டர்னேஸ்னல் சீனியர் செகண்டரி சிபிஎஸ் ஸ்கூலில் படிக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் வணக்கம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னை கவர்ந்த குறள். என்னை கவர்ந்த குறள் என்கிறபடி எனக்கு சட்டென்று என்னை கவர்ந்த குறள் இதுதான். எல்லோருக்கும் நல்ல அறிமுகமுள்ள ஒரு நல்ல அறிவுரை. ஆனால் அது அறிவுரை என்னும் கூட்டுக்குள் அடைக்கப்பட்ட அறிவியல் கிளி. நன்றி மறப்பது நன்றென்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. என்ன இது குறளையும் பொருளும் குறளும் செய்கிறீர்களா? குதிக்க வேண்டாம். உண்மையில் இந்த குறள் இப்படி இருந்திருந்தாலும் நாம் அதை போட்டுதான் இருந்திருப்போம். இன்னும் ஒருபடி மேலே போய் சராசரி மனிதன் தனக்கு நடந்த நன்றதெல்லாமே உடனே மறக்க முடியும் என்பதற்கு உளவியல் நன்குணர்ந்த வள்ளுவர் என்றே ஒரு நாள் இப்படி மறந்துவிடுவது நன்கு என்கிறார் என்று உரைகளும் வேறு சொல்லியிருப்போம். ஆனால் அன்றே மறப்பது நன்று என்றால் ஏன் தெரியுமா? மனித மூளை ஒவ்வொரு இரவும் உறங்கும் போது அன்றைய நாளில் நடந்த ஒட்டுமொத்த நிகழ்வுகளையும் பிரித்து முக்கியமானவை முக்கியமற்றவை என்பதற்கு பின்னே உள்ள மூளை தற்காலிக மற்றும் நிரந்தர நினைவுகளில் சேர்க்கும். இந்த மொத்த வினை கன்சல்டேஷன் நடக்கிற போது நடக்கும் புரத தொகுப்பு இதற்கு முக்கியமான காரணம். திடீரென விபத்து எழுபவர் அன்றைய நாளில் நடந்த ஒட்டுமொத்த நிகழ்வையும் மறந்து இந்த வினை நடக்காமல் போவதால் தான். இப்போது பாருங்கள், எந்த எதையும் அன்றே மறந்து விடுதல் அடுத்த நாளில் நம்மை மீண்டும் குலோப்ப குரோத மாத்திரியமற்ற மனிதராக தொடங்க வைக்கும் என்பதற்கு பின்னே உள்ள மூளை அறிவியல் அந்த அன்றே என்கிற சொல்தான். ஒரே என்றோ ஒரு நாளில் அந்த குறளை படிக்க நேர்ந்தது. அதே நாளில் அந்த வினையை குறித்து பார்க்க நேர்ந்தது. அதே நினைப்பில் ஒப்பீடு பாருங்கள், அங்கே கிடைத்தது. இப்போது நான் எழுதி வரும் ஐந்து திருக்குறள் அறிவியலை பேசும் கவிதை நாவலுக்கான கரு. தமிழில்தான் விஞ்ஞானம் உண்டென்பதை மாற்றி விஞ்ஞானம் தமிழில்தான் உண்டென்பதை உணர்த்த வேண்டிய பொறுப்பை எனக்கு உணர்த்திய குறள் என்பதால் இதற்கு எப்போதும் முதலிடம். அனைவருக்கும் நன்றி.